படிச்சுட்டு பூ போட்ட ஒரே ஆள் நான் ஒருத்தன் தான் நம்ம ஊரில். படிச்சுட்டு விவசாயம் பார்க்கணும்னு வேறு எந்த தொழிலுமே எனக்கு தெரியாது. ஆனால் ஃபஸ்ட்டு பூவை போடணும்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. நான் தான் ஃபஸ்ட்டு பூவை போட்டேன். என்னைய பார்த்து நிறைய பேர் பூ போட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்ம
முன்னாடி நீங்கள் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி விவசாயம் பண்ணதுக்கும் இப்போ விவசாயம் பண்ணதுக்கும் வித்தியா எதுவும் வித்தியாசம் இருக்கா?
ஐயோ, அப் அப்போ வந்து நல்லா காடு விளைஞ்சது, சம்பளமும் கம்மி.
சரி.
நூற்றம்பது ரூபா இரநூறுவாவுக்கு இருந்து பறிச்சாங்க, பருத்தி எடுத்தாங்க. இப்போ நானூற்றம்பது ரூபா கேட்காங்க.
ஒரு ஆளுக்கு?
ஆமாம், ஒரு நாளைக்கு நானூற்றம்பது ரூபா கூலி. அதில் பார்த்தீங்கன்னா இதில் விவசாயம் செஞ்சதில் ந நட்டம்தான் வருது ஒழிச்சு நட்டம் விடக்கூடாது. இந்த வருஷம் கொஞ்சம் கூட்டிடுவாங்க அப்படிவாங்க. வத்தலுக்கு பருத்திக்கும் விலையில்லை. பருத்தி பத்து ரூபாய்க்கு விற்கணும் குண்டாலு.
சரி. ஆ.
இது இருபது ரூபாய்க்கு விற்றா தான் லாபம் இருக்கும்.
லாபம் வரும்.
அவங்க ஒன்றும் சரியில்லை, அரசாங்கம் சரியில்லை. வாங்கினா நல்லாயிருக்கும். அதுக்கு அது அடிச்சு பறிக்கி இந்த வாங்குற நீ நான் ஆறாயிரம் ரூபாய்க்கு பருத்தி விற்கி, நான் ஆறாயிரத்தி ஐநூறுக்கு விற்கி அது எடுப்பு கூலிங்கிட்டு இந்த பாருங்கெல்லாம் எல்லாம் வெடிச்சு தான் கிடக்கு.
ஆறாயிரம் ரூபா. ஆமாம்.
இந்த எடுக்க முடியாமல் ஆள் கூப்பிட்டா அது கூலிக்கு தான் இருக்குது.
சரி சரி சரி.
ம் இந்த அதெல்லாம் மூணு வாட்டி
சரி, இவ்வளோ இவ்வளோ விலை கம்மியாக இருக்குது, இருந்தாலும் நீங்கள் விவசாயம் பண்ணதை கைவிடுவீங்களா?
அது விட முடியாதுல்ல. அது எப்போயா ஒரு இடம் நமக்கு வரும். இப்போ வரும் தட்டு.
லாட்ரி டிக்கெட் மாதிரி இங்கேங்களா?
ஆமாம், த தட்டுப்பாடு நேரத்தில் எப்படி வாங்கித்தான் ஆகணும்.
கண்டிப்பாக.
ஆமாம், இப்போ என்னமோ இந்த வருஷமெல்லாம் வத்தல் இன்னும் ஏசியில் இருக்குங்காங்க. இப்போயே புளியை கரைச்சி நம்ம வகுத்தை கலக்க விடுதாங்க. ஏன்னா இதை தான் இதான் நம்பி இருக்கோம். இப்போயே பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபாய்க்கு விற்குங்காங்க. அது வேறு. நான் அப்போ ஒரு மூணாவது வருஷம் இருபது ரூபாய்க்கு விற்றது, நல்லா சந்தோஷமாக இருந்தது.
சரி
இப்போ என்னமோ பார்ப்போம்.
சரி, இருந்தாலும் விவசாயத்தை கைவிடக்கூடாதுன்னு பார்த்துட்டு வரீங்களா?
அதை விட மாட்டேங்குது. அது இப்போ தோட்டம் இதை விட்டுட்டு நமக்கு என்ன சொல்லியிருக்கு?
அப்படிங்களா?
ஆமாம், மற்ற வேலையை பார்த்துட்டு இதை போ பார்க்கத்தான் செய்யணும். இப்போ நம்ம ப பிள்ளை வர்ற வரைக்கும் அவங்க இந்த இந்த பார்த்தீங்கன்னா இந்த இப்போ அடிச்சு போகிறான்ல, இன்னைக்கு தான் தோட்டத்துக்கு வந்திருக்கான். ரெண்டு நாள் ஆச்சு.
சரி.
என்னடா பசங்களாம் நல்லா வேலை செய்கிறாங்க பக்கத்து காட்டில் அப்படின்னு சொல்ல போய் சரி வந்திருக்காங்க.
ஆ, சரி சரி.
சரி சொல்லுங்கள் அடுத்து.
அடுத்து நீங்கள் தான் சொல்லணும், விவசாயத்தினால லாபம் கிடைக்க மாட்டேங்குங்க.
இந்த லாபம் கிடைக்க முடியும். லாபம் இருந்தால் தான் லாபம்னு சொல்லிடுமே. நமக்கு கிடைச்சதை ஒளி ஒழிக்க முடியாதுல்ல. நம்ம இப்போ நீ விளையில விளையிலன்னு சொல்லும்போது அந்த குண்டாலு தரகனார்னு எடுத்துப்பாங்கள்ல, அவங்களுக்கு தெரிஞ்சுக்குவோம்.
ம் ம்.
இதெல்லாம் ரெண்டரை ஏக்கர் பருத்தி போட்டிருக்கு, இந்த வட்டம் சரியில்லை, விதைப்பாரா என்னன்னு தெரில. அஞ்சரை குண்டால் போட்டிருக்கு. இன்னும் மிஞ்சி மிஞ்சி போனால் ரெண்டரையும் சேர்ந்து இன்னொரு அஞ்சு குண்டால் வருதா என்னமோ. வீட்டில் ஒன்று இருக்கும், அவ்வளோதான்.
ரொம்ப சோகத்தில் இருக்கேன்.
ஆமாம், வேறு என்ன செய்யுறது?
இப்போ இதுக்கு அடுத்து எடுத்துட்டு மிளகாய் எடுத்துட்டு என்னென்ன போடுவீங்க?
இன்னி மிளகாய் எடுத்து ஒன்றும் உழவு அடிச்சு போட்டு இன்னும் இதில் ஒன்றும் பண்ண முடியாது. அதாவது வைகாசி வரைக்கும் நம்ம பழம் எடுப்போம், அதுக்கப்புறம் உழவு வரணும். அந்த பருத்தி வேணால் ரொட்டேட்டு போட்டு இப்போ சீனாரா போடலான்னு ஒரு ஐடியாவில் இருக்குது. அதை அதை பருத்தி எடுத்து முடிச்சுட்டு
ஆ.
அது அங்கிட்டு மக்கா போட்டிருக்கு இன்னொரு காட்டில். இந்த இப்படி மக்கா போட்டு அதில் நம்ம அடிச்சுட்டு அதில் சீனாரை போடணும்.
சரி வேறு அது டெய்லி மார்க்கெட்டுக்கு போய் கொடுத்துட்டு.
ஆமாம். இல்லை இல்லை, அது வந்து விதை சீனாரன்னு சொல்லி அவங்களாம் கொடுப்பாங்க, எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ஓ, மிளகாயை வந்து நீங்கள் என்ன?
நாங்கள் வந்து இங்கே ஊரில் வாங்குவாங்க, இல்லைன்னா விளாத்திக்குளம் சாத்தூர் மார்க்கெட் இருக்குது, அங்கே போடுவோம்.
சரி,
அவங்கெல்லாம் கூடி பேசிடுவாங்களோ, அங்கேயும் அந்த ரேட்டு தான் சொல்லுவாங்க, இந்த இங்கேயும் இந்த ரேட்டு தான் சொல்லுவாங்க. கொண்டு வர வரைக்கும் நம்ம வளர்த்து கொண்டு வரும்போது அடே அங்கே போனோன்னே எப்படி போட்டுத்தான் போகணுன்னு அவங்க விலையை அவ்வளோக்குள்ள வச்சுருப்பாங்க.
அதானே
ஆமாம் ஆமாம், அவ்வளோ வச்சுருப்பாங்க.
ஒரு நிர்ணயம் பண்ணி வச்சிடுறாங்க.
ப பதிமூணு கேட்டதில் அதாவது இந்த நம்ம எல்லாமே கொண்டு போனால் சோழர் எடுத்து சொத்து சொத்துன்னு எறிவாங்க. நம்ம வந்து இங்கே சரி ரொம்ப பாதுகாத்து அதை பார்க்குறோம். ஆனால் அவங்க வந்து அதை இது பண்ண முடியல. அவங்க என்ன ஏதோ கொண்டு வரான் சம்சாரி அப்படின்னு, ஆ உனக்கு போ இவ்வளோதான் அப்படி அள்ளி சோழ அள்ளி எடை போட்டு அப்படி இவ்வளோ போகும் பதிமூணு பன்னெண்டு அப்படின்னு எறிவாங்க, மிதிப்பாங்க, கால்ட்டு மிதிச்சு பார்ப்பாங்க, எரிச்சலாக இருக்கும்.
நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு
ஆமாம், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதை நம்ம தான் ஆ எல்லாம் செய்கிறோம்.
வெயில் மழைன்னு பார்க்காம என்ன
மார்க்கெட்டுக்கெல்லாம் போகும்போது ஒரு மாதிரி அவங்க பேசுறது மிதிச்சு இப்படி வத்தல் கும்மியாக தட்டுவான், இப்படி இப்படி மிதிப்பான். இது காய்ச்சல் இருக்குது, இது சவக்கடிக்கு தண்ணியை போட்டிருக்கான் அப்படிம்பாங்க. ஆமாம், ஏன் அப்படி சொல்லிட்டு அவங்க அப்படி தான் பண்ணுறாங்க.
விவசாயிகளையும் மதிக்கிறது இல்லையாங்க.
அப்போது சரி வாங்க போவோம். அப்புறம்
வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்குது.
ஆமாம், வெளி தாக்காளி போவோம், ஓடி கிளம்புவோம்.
சரிண்ணே சரிண்ணே, நன்றிண்ணே நன்றிண்ணே.
ஆ சரி வாங்க.